யுத்தத்திலிருந்து பின்வாங்குகின்றதா ஜேர்மன்? சமாதானத்திற்கு முயற்சி. நேட்டோ தலைவருடன் உக்ரைன் போர் குறித்து விவாதிக்கும் துருக்கியின் அதிபர் எர்டோகன். ரஷ்யாவின் ஏவுகணை லிஸ்ட் பீதியடையும் ஐரோப்பிய நாடுகள், கதறும் america. சிரியா லெபனான் எல்லையில் இஸ்ரேல் தாக்குதலினால் பெரும் பதற்றம். போரில்லாத உலகத்தை விரும்பும் மக்களுக்கு மத்தியில் போரினை நடத்தியே ஆக வேண்டும் என உலக வல்லரசுகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் russia புதிய ஏவுகணைகளை உருவாக்கி வருகின்றது. அதற்கு ஈடாக மறுபுறம் உக்ரைனும் நேட்டோ நாடுகளும் ஆயுதங்களை உருவாக்கி வருகின்றன. இது போதாது என்று ஈரானும் புதிய அணு ஆயுதங்கள் உருவாக்குவதற்கான தகவல்களும் வெளியாகி வருகின்றன. போகின்ற போக்கினை பார்த்தால் மூன்றாம் உலகப் போரில் நிச்சயம் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு அழிவுகள் ஏற்பட போவதாக சர்வதேச ஆய்வாளர்கள் எச்சரித்து வருகின்றனர். இந்த நிலையில் germany யின் அதிபர் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் நடந்து வருகின்ற யுத்தம் ரஷ்யாவிற்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையிலான யுத்தமாக மாறிவிடக் கூடாது என்று தெரிவித்துள்ளார். ஏனெனில் வருகின்ற தை மாதம் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றவுடன் russia உக்ரைன் யுத்தத்திலிருந்து நிச்சயமாக america பின்வாங்கிவிடும். அவ்வாறு america பின்வாங்கினால் உக்ரைனை காக்க வேண்டிய பொறுப்பு ஏனைய நேட்டோ நாடுகளிடமும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடமும் ஒப்படைக்கப்பட்டுவிடும். அதன்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் முக்கியமான நாடாக இருப்பது ஜேர்மன் ஆகும். இதனால் உக்ரைன் போருக்கான சகல உதவிகளும் ஜேர்மன் வழங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படும் என்பதால் russia உக்ரைனுக்கு இடையிலான யுத்தமானது russia நேட்டோ நாடுகளுக்கு இடையிலான யுத்தமாக மாறக்கூடாது என germany யின் அதிபர் ஓலாப் ஸ்கோல்ஸ் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் விளாடிமிர் புடினின் ஏவுகணைகள் எவ்வளவு விரைவாக முக்கிய ஐரோப்பிய நகரங்களை அடைய முடியும் என்ற பீதியை ஏற்படுத்தும் தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தமது அணு ஆயுத விதிகளை தளர்த்தி போருக்கான ஆயுதங்களை முன்னெடுத்து வருகின்றார் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் உக்ரைனுக்கு ஆதரவான ஐரோப்பிய நாடுகள் மீது அவர் கோபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரித்தானியாவின் சக்தி வாய்ந்த ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைன் பயன்படுத்தியதை அடுத்தே புடின் ஐரோப்பா மீது குறிவைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் ரஷ்ய தூதரான ஆண்டரே கிளின் தெரிவிக்கையில் உக்ரைன் போரில் பிரித்தானியா நேரடியாக களமிறங்கியுள்ளது என்றார். இந்த நிலையிலே ரஷ்யாவின் ஏவுகணைகள் தொடர்பில் நிபுணர்கள் தரப்பு வெளியிட்ட தகவல்கள் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய ஏவுகணைகள் பாரிஸ் மற்றும் லண்டன் போன்ற தலைநகரங்களை தாக்க வரும் இருபது நிமிடங்களை எடுத்துக்கொள்ளும் என்றும் பெர்லின் அல்லது வார்சாவை தாக்குவதற்கு இன்னும் குறைவான நேரமே, அதாவது பன்னிரண்டு முதல் பதினைந்து நிமிடங்களே தேவைப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் ஐரோப்பாவின் முக்கிய நகரங்களை ரஷ்யாவின் ஒரேஷ்னிக் என்ற கைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையானது எவராலும் தடுக்க முடியாதவை என்றே குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமின்றி உலகில் எந்த நாடும் இதுபோன்றதொரு ஆயுதத்தை தங்கள் வசம் வைத்திருக்கவில்லை என்றும் விளாடிமிர் புடின் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரேஷ்னிக் ஏவுகணைகளை பெருமெண்ணிக்கையில் தயாரிக்கவும் புடின் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்ய தூதரான ஆண்டரி கிளீன் குறிப்பிடுகையில் உக்ரைன் russia மோதலை america, பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய நாடுகளை மோசமடைய செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒரேஷ்னிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை புதின் அதிகரிக்க உத்தரவிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் மோதலுக்கு நடுவே புதின் ராணுவ உயர் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்பு அமைச்சர் உட்பட ஏவுகணையை உருவாக்கும் பொறுப்பில் உள்ளவர்களுடன் புதின் இந்த ஆலோசனையை நடத்தினார். அந்த நாட்டு ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஹைபர்சோனிக் ஒரேஷ்னிக் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை russia அதிகரிக்கும் என்று வரும் காலங்களில் இந்த ஏவுகணைகளை கூடுதலாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் புதின் கூறியிருக்கின்றார். அந்த கூட்டத்தில் புதின் மேலும் கூறுகையில், russia எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். போர்க்காலங்களில் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் ஆலோசிக்கும் வகையில் சோதனை நடத்தவுள்ளோம் என்றார். இது russia உக்ரைன் போரில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பும் நேட்டோ பொதுச் செயலாளருடன் உலக பாதுகாப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக ராணுவ கூட்டணி சனிக்கிழமை தெரிவித்துள்ளது. நேட்டோ ஒரு அறிக்கையில் ட்ரம்ப் மற்றும் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ட்ரூட்டோ ஆகியோர் வெள்ளிக்கிழமை புளோரிடாவின் பாம் பீச்சில் சந்தித்து நேட்டோ கூட்டணி எதிர்கொள்ளும் உலகளாவிய பாதுகாப்பு சிக்கல்களின் போக்கை பற்றி விவாதித்தார்கள் என்று அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ட்ரூட்டோ ட்ரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்ததோடு எங்கள் கூட்டணியை வலுவாக வைத்திருக்க அவரது தலைமை மீண்டும் முக்கியமாக இருக்கும் என்றும் அவருடன் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாகவும் கூறினார். நவம்பர் ஐந்து தேர்தல் வெற்றிக்கு பிறகு ட்ரம்மை ட்ரூட்டே சந்திக்கும் முதல் சந்திப்பு இதுவாகும். தொடர்ந்து துருக்கி அதிபர் தஜிப் எர்டோகன் russia உக்ரைன் போரில் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ஸ்ட்ரூட்டேவுடன் நாளைய தனது பயணத்தின் போது விவாதிப்பார் என்று துருக்கி அதிகாரியொருவர் இன்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் russia தனது அண்டை நாடு மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கிய போது தொடங்கிய போரின் தீவிரத்தை குறிக்கும் வகையில் ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைன், america மற்றும் பிரிட்டிஷ் ஏவுகணைகளை பயன்படுத்தியதற்கு பதிலளிக்கும் விதமாக russia வியாழனன்று உக்ரைனை ஒரு புதிய ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் தாக்கியது. இதனைத் தொடர்ந்து சர்வதேச அளவில் விபரம் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய படையெடுப்பை கண்டித்துள்ள நேட்டோ உறுப்பினர் துருக்கி உக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஆதரிப்பதாகவும் துருக்கி ராணுவ ஆதரவை வழங்கியதாகவும் கூறுகிறது. ஆனால் russia மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளின் அண்டை நாடான துருக்கியும் மாஸ்கோவிற்கு எதிரான மேற்கத்திய பொருளாதார தடைகளை எதிர்க்கின்றது. ரஷ்யாவுடன் முக்கியமான பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா உறவுகளை பகிர்ந்து கொள்கின்றது. புதனன்று எர்டோகன் ரஷ்யாவிற்குள் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குவதற்கு உக்ரைனை அனுமதிக்கும் அமெரிக்க முடிவை எதிர்த்ததோடு இது மோதலை மேலும் தூண்டும் என்று கூறினார். ரஷ்யாவிற்குள் ஆழமான மேற்கத்திய ஏவுகணைகளை ஏவுவதற்கு உக்ரைனுக்கு பச்சை கொடி காட்டுவதன் மூலம் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் ரஷ்யாவுடன் நேரடி மோதலில் நுழைகின்றன என்று ரஷ்யாவும் கூறுகிறது. நாளைய அவர்களின் பேச்சுவார்த்தையின் போது எர்டோகன் மற்றும் ட்ரூட்டே நேட்டோ நட்பு நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு கொள்முதல் தடைகளை அகற்றுவது மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான ராணுவ கூட்டணியின் கூட்டு போராட்டம் குறித்து விவாதிப்பார்கள் என்று துருக்கி அதிகாரி கூறியுள்ளார். இதற்கிடையில் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டங்களை மீறி அமெரிக்காவிலிருந்து ரஷ்ய நிறுவனங்களுக்கு விமான உதிரிப்பாகங்களை விற்பனை செய்த இந்தியர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அரேஷா ஏவியேஷன் நிறுவனத்தின் நிர்வாக கூட்டாளியான சஞ்சய் கௌஷிக் ஆஸ்திரியாவை சேர்ந்த ஒருவருடன் இணைந்து முறையான உரிமம் இல்லாமல் ரஷ்யாவிற்கு விமான உதிரிப்பாகங்களை ஏற்றுமதி செய்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்வதாக கூறி போலியான ஆவணங்கள் மூலம் ரஷ்ய ராணுவத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு விமான உதிரிப்பாகங்களை அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்ததும் இந்த சட்டவிரோத விற்பனையில் அதிக லாபம் ஈட்டியதும் விசாரணையில் தெரியவந்தது. இது அமெரிக்க ஏற்றுமதி சட்டங்களை மீறுவதாகவும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. தெற்கு லெபனானில் உள்ள கிழக்கு ஜோடார், மேற்கு ஜோடார், ஹர்னவுன், ஜர்மர் மற்றும் அல்காசிபா ஆகிய கிராமங்கள் மற்றும் நகரங்களில் வசிக்கும் மக்களை தங்கள் வீடுகளை காலி செய்யுமாறு இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே உத்தரவிட்டுள்ளார். இந்த நகரங்களில் கிஸ்புல்லாவை நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக கூறி இஸ்ரேலிய ராணுவம் விரைவில் அவர்களுக்கு எதிராக செயல்படும் என்பதால் மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு வெளியேறாமல் இருக்கும் மக்களுக்கு இது உங்கள் உயிருக்கு ஆபத்து என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து சிரியாவின் மேற்கு பகுதியில் லெபனான் எல்லையொட்டியுள்ள ஜொசியாக் பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினர் தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதலில் பலியானோர் குறித்த விவரங்கள் இன்னும் சிரியா மற்றும் லெபனான் அரசு சார்பில் வெளியிடப்படவில்லை. சிரியா, லெபனான் ஆகிய நாடுகளுக்கு இடையே கிஸ்புல்லா ஆயுத குழுக்களில் நடமாட்டம் மிகுந்த பகுதியாக ஜொசியாஸ் அறியப்படுகின்றது. இந்த எல்லைப் பகுதியை இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து கண்காணித்து வருவதால் பதற்றம் நிறைந்த பகுதியாகவே உள்ளது. இந்த நிலையில் கிஸ்புல்லா நிலைகளை குறிவைத்து ஜொசியாக் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் ஏவுகணைகளை வீசியதால் பதற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இஸ்ரேல் சிரியா இடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் போர் நடைபெற்று வருகின்றது. சிரியா மற்றும் சிரியாவிற்கு உதவும் ஈரான் வீரர்களை குறிவைத்து இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான முறை வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.